முதலாம் தந்திரம் செல்வம் நிலையாமை. அருளும் அரசனும் ஆனயம் தேரும் பொருளும் பிறர்கொள்ள போவதன் முன்னம் தெருளும் உயிரோடும் செல்வனை சேரின் மருளும் பிணையவன் மாதவமன்றே. இயக்குறு திங்கள் இரும்பிழப்புக்கும் துயக்குறு செல்வத்தை சொல்லவும் வேண்டா மயக்கற நாடுமின் வானவர் கோனே பெயர் கொண்டல் போல பெருஞ்செல்வமாமே. தன்னது சாயை தனக்குதவாது கண்டு என்னது மாடென்று இருப்பர்கள் ஏழைகள் உன்னுயிர் போம் உடலொக்க பிறந்தது கண்ணது காணொளி கண்டு கொள்ளீரே. ஈட்டிய தேன் பூ மனங்கண்டிரதமும் கூட்டிக் கொணர்ந்து ஒரு கொம்பிடை வைத்திடும் ஓட்டித் துறந்திட்டு அது வலி யார்கொல காட்டிக் கொடுத்தது கைவிட்டவாறே. தேற்றத்த தெளிமின் தெளிந்தீர் கலங்கன்மின் ஆற்றுப் பெருக்கில் கலக்கி மலக்காதே மாற்றிக் களைவீர் மறுத்துங்கள் செல்வத்தை கூற்றன் வருங்கால் குதிக்கலுமாமே. மகிழ்கின்ற செல்வமும் மாடுமுடனே கவிழ்கின்ற நீர்மிசை செல்லும் கலம்போல் அவிழ்கின்ற ஆக்கைக்கோர் வீடு பேறாக சிமிழொன்று வைத்தமை தேர்ந்தறியாரே. வாழ்வும் மனைவியும் மக்களுடன் பிறந்தார் அளவு ஏது எமக்கென்பர் ஒன்பொருள் மேவும் அதனை விரிவு செய்வார்கள்க்கு கூவும் துணையொன்று கூடலுமாமே. வேட்கை மிகுத்தது மெய்கொள்வாரிங்கிலை பூட்டும் தறியொன்று போம்வழி ஒன்பது நாட்டிய தாய்தமர் வந்து வணங்கிப்பின் காட்டிக் கொடுத்தவர் கைவிட்டவாறே. உடம்போடு உயிரிடை விட்டோடும்போது அடும்பரிசு ஒன்றில்லை அண்ணலை என்னும் விடும்பரிசாய் நின்ற மெய்நமன் தூதர் சுடும்பரிசத்தையும் சூழகிலாரே.